அனைவருக்கும் வணக்கம். ஸோ போன வகுப்பில் நம்ம ஜாலியன் வாலாபாக் படுகொலை அது வரைக்கும் முடிச்சிருந்தோம். இன்றைய வகுப்பில் அதனுடைய தொடர்ச்சியை நம்ம ரிவைஸ் பண்ண போகிறோம். 1919 இந்திய அரசு சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வரப்படுது. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த சட்டம். இந்த சட்டத்தை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். மாநில அரசாங்கத்துக்கு இந்த சட்டம் என்ன அதிகாரம் வழங்கியது, மத்திய அரசாங்கத்துக்கு என்ன அதிகாரம் வழங்கியது. 1919 மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் டயார்கி, அதாவது இரட்டை ஆட்சி முறை அப்படிங்கிற ஒரு முறையை முத முதல்ல இந்தியாவில் அறிமுகப்படுத்துகிறாங்க. அதாவது இரட்டை ஆட்சி முறை அப்படின்னா ஒரு மாநில ஆளுநர் இருப்பார். ஆளுநருக்கு கீழே இரண்டு வெவ்வேறு துறைகள் இருக்கும். ஒன்று டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட், இன்னொன்று ரிசர்வ்டு சப்ஜெக்ட். பிரித்து கொடுக்கப்பட்ட துறைகள், ஒதுக்கப்பட்ட துறைகள்னு இரு வெவ்வேறு துறைகள் இருக்கும். பிரித்து கொடுக்கப்பட்ட துறைகளில் யார் செயல்படுவா, ஒதுக்கப்பட்ட துறைகளில் யார் செயல்படுவாங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அப்போ முதல்ல மாநிலத்துக்கு அவங்க வழங்கிய அதிகாரம் என்னன்னா டயார்கி. தமிழில் அது பேர் இரட்டை ஆட்சி முறை அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது, மத்தியில் அவங்க வழங்கிய ஆட்சி முறையின் பெயர் என்னன்னா, மத்தியில் அவங்க முத முத என்ன வழங்குறாங்க அப்படின்னா பைகேமரலிசம், இரட்டை அவை அப்படிங்கிறத வழங்குறாங்க. இப்போ இந்தியாவில் முத முத கீழவை மேலவை, அதாவது lower house and upper house அப்படிங்கிற கான்செப்ட் எப்போ எவால்வ் ஆகுதுன்னா government of India act 1919, இந்திய அரசு சட்டம் 1919 தான் இது எவால்வ் ஆச்சு. இப்போ நான் உங்களுக்கு இந்த டயார்கி இரட்டை ஆட்சி முறைனா என்ன அப்படிங்கிறத கூடுதலாக விளக்கம் தரேன் பாருங்கள். ஒரு மாநிலத்தில் ஆளுநர் இருப்பார், கவர்னர் இருப்பார். கவர்னருக்கு கீழே இரு வேறு துறைகள் இருக்கும். ஒன்று டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட், இன்னொன்று ரிசர்வ்டு சப்ஜெக்ட். டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் பிரித்து கொடுக்கப்பட்ட துறைகள்னு சொல்லுவோம். ரிசர்வ்டு சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் ஒதுக்கப்பட்ட துறைகள்னு நம்ம குறிப்பிடுவோம். இந்த டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்டில் இந்திய அமைச்சர்கள் இருப்பாங்க, இந்தியன் மினிஸ்டர்ஸ். ரிசர்வ்டு சப்ஜெக்டில் இங்கிலீஷ் இருப்பாங்க, ஆங்கிலேயர்கள் இருப்பாங்க, ஆங்கிலேய அமைச்சர்கள் இருப்பாங்க. அப்போ இந்திய அமைச்சர்கள் வசம் கொடுக்கப்பட்ட துறைகள் பாருங்கள்: கல்வி, பிடபிள்யூடி பொதுப்பணிகள், அக்ரிகல்ச்சர் விவசாயம், உள்ளாட்சி லோக்கல் கவர்மெண்ட்டு, பொது சுகாதாரம், இந்த மாதிரி சோஷியல் டெவலப்மெண்டல் ஒர்க் எல்லாத்தையுமே நம்ம தலையில் கட்டிட்டாங்க. இந்திய அமைச்சர்கள் தலைமையில் இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆங்கிலேய அமைச்சர்கள் குறிப்பாக அவங்க என்ன வச்சுக்கிட்டாங்கன்னா காவல்துறை, நீதிமன்றங்கள் தொடர்பாக இருக்கக்கூடியது, குறிப்பாக வருவாய்த்துறை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். அப்போ ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி, ஹோம் மினிஸ்ட்ரி, அதாவது உள்ளாட்சித்துறை நம்ம சொல்லலாம் உள்துறைன்னு சொல்கிறோம்ல, ஹோம் மினிஸ்ட்ரி, போலீஸ், அதெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் வந்துடும். ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, நீதித்துறையும் அவங்க கண்ட்ரோலில் வந்துடுது. அப்போ இது என்ன புரிய வருது அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்திய அமைச்சர்கள் அவங்க கைவசம் இத்தனை துறைகள் அவங்க வச்சுருந்தாலும் இவங்களுக்கு பணம் வழங்கக்கூடிய இடத்துல யார் இருந்தா? நிதி அமைச்சர்களாக ஆங்கிலேயர்கள் தான் இருந்தாங்க. இவங்க ஒரு கல்வி நிலையம், ஒரு சுகாதார நிலையம் உருவாக்குவதற்கு ஏதாவது நிதி கேட்டாலும் ஆங்கிலேய அமைச்சர்கள் தர மறுப்பாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் யாருக்கு கெட்ட பேர் வரும்? இந்திய அமைச்சர்களுக்கு கெட்ட பேர் வரும். என்ன கெட்ட பேர் வரும்? இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க, ஆனால் அவங்களே நமக்கு பள்ளியோ கல்லூரிகளோ அல்ல நீதிமன்றம் அல்லது சுகாதார நிலையங்களோ இல்லாட்டி குடிப்பதற்கு தண்ணீர் வசதியோ உணவுக்கோ எதுக்குமே உதவ மாட்டாங்கன்னு இந்திய அமைச்சர்கள் மீது இந்திய மக்களுக்கே ஒரு அதிருப்தி வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குதர்க்கமான ஒரு சட்டம் தான் இது. ஆனால் இது இந்தியர்களுக்கு முத தர ஒரு அமைச்சர்களாக அந்த இடத்துல அமர்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியது. ஸோ சென்ற வகுப்பில் நான் முதலாம் உலகப் போர் பற்றி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். முதலாம் உலகப் போருக்கும் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், இந்திய தேசிய இயக்கத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னா, அதில் சில கிரன்ச்சஸ், ஒரு சில தொடர்புகள் இருக்குது. அதை நான் என்னென்னு விளக்குறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். முதலாம் உலகப் போர் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டர்க்கி, அதாவது துருக்கின்னு சொல்லுவோம், அங்கே இருக்கக்கூடிய கேலிப் அப்படிங்கிற ஒரு பதவி, கேலிப் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டை வந்து அபாலிஷ் பண்ணுறாங்க, அதாவது ஒழிச்சிடுறாங்க. கேலிப்னா யார் அப்படின்னா, உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்குமான மத குருவை தான் கேலிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ துருக்கியில் ஆங்கிலேயர்களால் வீழ்த்தப்பட்ட பிறகு அங்கே இருக்கக்கூடிய கேலிப் அப்படிங்கிற பதவி ஒழிக்கப்பட்டுருது. இதை கண்டித்து இந்தியாவில் கிலாபட் இயக்கம் அப்படின்னு ஒன்று தொடங்குறாங்க. அது எப்படி நீங்கள் வந்து ஒரு இஸ்லாமியர்களை அந்த பதவியிலேருந்து விளக்குவீங்க, அவர் இஸ்லாமிய மதத்துக்கான மதகுரு, அவரை நீங்கள் பதவியிலேருந்து இறக்கக்கூடாது அப்படின்னு ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு எதிராக இந்தியாவில் தொடங்கப்பட்ட அமைப்பு தான் இந்த கிலாபட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு என்னெல்லாம் செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த கிலாபட் அமைப்பு அப்படிங்கிறது யாரெல்லாம் இதில் முக்கியத்துவம் பெறுறாங்க. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் நமக்கு சிலபஸில் இருக்கார். மௌலானா அபுல் கலாம் ஆசாத், MA Ansari 2, Saifuddin Kitchlew and Ali brothers, Ali சகோதரர்கள் 2 பேர். ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த கிலாபட் இயக்கத்தில் முக்கிய தலைவர்களாக செயல்பட்டவங்க. இந்த கிலாபட் கமிட்டி வந்து 17 அக்டோபர் 1919 என்னவா அறிவிக்கிறாங்க? Observed as an Khilafat day, Khilafat தினமாக 17 அக்டோபர் 1919 அறிவிக்கப்படுது. இதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் நோட் பண்ணணும். எல்லா ஆண்டும் அக்டோபர் 17 தான் கிலாபட் தினமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது ஒவ்வொரு ஆண்டும் மாறுபடுது. தமிழ்நாட்டில் இன்னொரு நாளில் கொண்டாடி இருக்காங்க கிலாபட் தினம். ஆனால் இது அக்டோபர் 17 1919ங்கிறது முத தர நடத்தப்பட்ட அனைத்து இந்திய அளவில் நடத்தப்பட்ட ஒரு கிலாபட் தினமாக இது இருந்திருக்கு. அவ்வளோதான். அடுத்து இந்த கிலாபட் இயக்கம் வந்து சில முன்னெடுப்புகள்லாம் எடுக்கிறாங்க. அதில் முதல் முன்னெடுப்பு என்னென்னா, நவம்பர் 23, 1919 ஒரு கூட்டு மாநாடு ஏற்பாடு செய்யப்படுது. ஜாயிண்ட் கான்ஃபரன்ஸ் அப்படிம்பாங்க. யாருக்கு யாருக்குமான கூட்டு மாநாடுனா, ஒரு பக்கம் ஹிந்துக்களுக்கும் இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களும் சேர்ந்து ஒரு கூட்டு மாநாடு ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த கூட்டு மாநாடை காந்தி வந்து ரொம்ப விரும்புகிறாரு. ஏன்னா இந்தியாவில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சண்டை போட்டு பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை ஒன்றிணைப்பதுக்கு இந்த கூட்டு மாநாடு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு காந்தியும் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கார். இது நடந்து முடிஞ்ச பிறகு அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, ஜூன் மாதம் 1920 ஒரு ஆல் பார்ட்டி கான்ஃபரன்ஸ், அனைத்து கட்சி மாநாடு ஒன்று நடைபெறுது. இந்த அனைத்து கட்சி மாநாடுல சில முடிவுகள்லாம் எடுக்கப்படுது. என்னென்னா, புறக்கணிக்கலாம், குறிப்பாக பள்ளிகள் கல்லூரிகள்லாம் புறக்கணிப்போம், அதுக்கப்புறம் நீதிமன்றங்கள் செல்வதற்கு புறக்கணிப்போம் அப்படிங்கிற முடிவுலாம் எடுக்கப்படுது. அனைத்து கட்சி மாநாடுல காந்தியை தலைமை தாங்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நடந்தது கூட்டு மாநாடு, இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மட்டும். அடுத்து நடந்தது அனைத்து கட்சி மாநாடு. இந்த அனைத்து கட்சி மாநாடு முடிவுற்ற பிறகு ஆகஸ்ட் 31 1920 கிலாபட் கமிட்டி வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை லான்ச் பண்ணுறாங்க. They launched the non cooperation movement. ஒத்துழையாமை இயக்கத்தை காங்கிரஸ் கட்சிக்கு முன்னரே லான்ச் பண்ணது யாருன்னா கிலாபட் இயக்கம் தான். அதுக்கு உறுதுணையாக இருந்தது, செயல்பட்டது யாருன்னா காந்தி. ஸோ கிலாபட் இயக்கம் தொடங்கப்படுது. இதுக்கு இடைப்பட்ட தருணத்தில் குறிப்பாக ஆகஸ்ட் 1 1920 திலகர் காலமாயிடுறார். அவர் வந்து உடல்நலக்குறைவால் திலகர் காலமாயிடுறாரு. இவர் காலமான பிறகு இவருடைய பேரில், இவருடைய அறக்கட்டளை பேரில் வந்து ஒரு ஃபண்டு ரைஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா அன்னைக்கு கலெக்ட் ஆயிருக்கு. 1920 1 கோடி ரூபா அப்படிங்கிறது இமேஜின் பண்ணி பாருங்கள். அப்போ எந்த அளவுக்கு திலகர் வந்து ரொம்ப பாப்புலரான ஆளாக இருந்திருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. ரைட். அடுத்து கிலாபட் கமிட்டி ஒத்துழையாமை இயக்கத்தை லான்ச் பண்ணிட்டாங்க. இதனுடைய தொடர்ச்சியாக இப்போ காங்கிரஸ் கட்சியும் முன்மொழிகிறாங்க. செப்டம்பர் மாதம் 1920 காங்கிரஸ் சிறப்பு மாநாடு அவசரமாக கூட்டப்பட்டு கல்கட்டாவில் லாலா லஜ்பத் ராய் தலைமையில் நான் கோஆபரேஷன் மூமெண்ட், அதாவது ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து அவங்க வழிமொழிகிறாங்க. கிலாபட் இயக்கம் சொன்ன ஒத்துழையாமை இயக்கத்தை மறுபடியும் அவங்க வழிமொழிகிறாங்க. ரெண்டாவது, வழக்கம் போல் டிசம்பர் மாதம் தான் எல்லா ஆண்டும் காங்கிரஸ் மாநாடு நடக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டு நடக்குது. டிசம்பர் 1920 நடக்குது. நாக்பூரில் நடக்குது இந்த மாநாடு. இந்த நாக்பூர் காங்கிரஸ் மாநாடுல மறுபடியும் மீண்டும் என்ன பண்ணுறாங்க, வழிமொழிகிறாங்க நான் கோஆபரேஷன் மூமெண்ட், ஒத்துழையாமை இயக்கத்தை. இது யார் பண்ணியிருக்கா அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம், விஜயராகவாச்சாரி. ஏன்னா ஹீஸ் ஃப்ரம் தமிழ்நாடு. விஜயராகவாச்சாரி அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணுறாரு, இதை முன்மொழிகிறாரு. ஓகேங்களா? அப்போ 5 நிகழ்வை நீங்கள் அந்த கிலாப்பட்டி இயக்கத்தோட தொடர்பாக ஞாபகம் வச்சுக்கணும். மொத மொத ஒரு கூட்டு மாநாடு ஏற்பாடு செய்யப்படுது ஹிந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒற்றுமை வருவதற்காக. அதில் காந்தி வந்து ஹீஸ் வெரி இன்ட்ரெஸ்டட். இது நடந்தது நவம்பர் 23 1919. இதோட தொடர்ச்சியாக ஜூன் மாதம் 1920 அனைத்து கட்சி மாநாடு ஒன்று ஏற்பாடு செய்யப்படுது. அதன் பிறகு கிலாபட் கமிட்டி ஆகஸ்ட் 31 1920 நான் கோஆபரேஷன் மூமெண்ட், அதாவது ஒத்துழையாமை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. They initiated non cooperation movement. இதுக்கு காங்கிரஸ் கட்சி அதனுடைய சிறப்பு மாநாட்டிலையும் அதை தொடர்ந்து வரக்கூடிய வருடாந்திர மாநாட்டிலையும் ரெண்டு தடவையும் என்ன பண்ணுறாங்க, நான் கோஆபரேஷன் மூமெண்ட்டை, ஒத்துழையாமை இயக்கத்தை வழிமொழிகிறாங்க. ஓகேங்களா? இதுவரை பார்த்துருக்கோம்.
இப்போ நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட்டுக்கு தலைமை தாங்குவது காந்தி. காந்தி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வித்தின் 1 இயர், ஓர் ஆண்டுக்குள்ளே இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தருவேன். ஒத்துழையாமை இயக்கத்தை சரியாக எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்கன்னா ஓராண்டில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்சிரும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஒருவேளை கிடைக்காட்டாலும் இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை இன்னும் துரிதப்படுத்தி இன்னும் பல்வேறு திட்டங்களை உள்ளடக்கி அதுக்கு அடுத்த கட்ட போராட்டமாக நம்ம முன்னெடுக்கலாங்கிறது காந்தியோட திட்டம். ஸோ இதில் சில விஷயங்கள் காந்தி திட்டமிடுதலுக்காக சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. As a part of non cooperation movement Gandhi என்னெல்லாம் திட்டங்கள் வகுத்திருந்தாருங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பட்டங்களை திரும்ப அளித்தல். இப்போ பல பட்டங்கள், சர்பட்டம் அந்த மாதிரி பல்வேறு பட்டங்கள் இருக்கும். அந்த பட்டங்கள்லாம் திரும்ப அளிப்பாங்க. இதன் ஒரு பகுதியாக காந்திக்கு ஒரு பட்டம் இருந்திருக்கும், ஆங்கிலேய அரசாங்கம் கொடுத்துருப்பாங்க, கைசர் ஐ ஹிந்த் அப்படிங்கிற பட்டம். அந்த பட்டத்தை ஆங்கிலேய அரசாங்கத்திட்டே திரும்ப ஒப்படைச்சிடுறாரு. ரெண்டாவது, resignation of membership from local bodies, அதாவது உள்ளாட்சி துறைகளில், உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் அந்த பதவியை விலகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஒப்புதல் தெரிவித்து EV Ramasamy, அதாவது பெரியார் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஈரோடில் அவருடைய உள்ளாட்சி பதவியை அவர் ரிசைன் பண்ணிடுறாரு. மூணாவது, boycott of election held under the provision of 1919 act, அதாவது 1919 சட்டப்படி நடக்க வரப்போகிற தேர்தலை பங்கு பெறாமல் புறக்கணிப்பது அப்படிங்கிறது மூணாவது திட்டமாக இருக்கிறது. நாலாவது, பாய்காட் ஆஃப் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன், அரசு நிகழ்ச்சிகளை முற்றிலுமாக புறக்கணிப்பது அப்படின்னு முடிவெடுக்கப்படுது. 5, boycott of court, government schools and colleges, நீதிமன்றங்களையும் அரசு பள்ளி கல்லூரிகளையும் புறக்கணிப்பது அப்படின்னு முடிவெடுக்கப்படுது. ஆறாவது, பாய்காட் ஆஃப் ஃபாரின் குட்ஸ், அதாவது அந்நிய பொருட்கள் எல்லாத்தையுமே புறக்கணிப்பது, பெரும்பாலும் இந்தியர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை மட்டும் பயன்படுத்துவது அப்படின்னு முடிவெடுக்கப்படுது. 7, 8 என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் ஆக்கப்பூர்வமான திட்டம். 7 என்னன்னா, அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு மாற்றாக இந்தியர்கள் நடத்தக்கூடிய பள்ளி கல்லூரிகளில் பசங்களை சேர சொல்கிறது. அரசாங்கத்துடைய நீதிமன்றங்களுக்கு மாற்றாக இந்தியாவில் பஞ்சாயத்து முறைகளை ஏற்படுத்துவது. கடைசி எட்டாவது என்னென்னா, சுதேசி ஆடைகளை, குறிப்பாக காதி ஆடைகள், நூற்பாடைகள் காந்தியால் பண்ணப்படுது. அது மாதிரி சுதேசி இயக்கத்தில் இருக்கக்கூடியவங்க தன்முயற்சியாக எடுத்து சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் வந்து முன்னெடுக்க சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் இந்த போராட்டத்தில் திட்டங்கள் காந்தி செஞ்சது. நல்லபடியாக தான் இயக்கம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக என்ன நடக்குதுன்னா, பிப்ரவரி 5, 1922 சௌரி சௌரா அப்படின்னு ஒரு கிராமம் உத்தரப்பிரதேசத்தில், அங்கே 22 காவலர்களை காவல் நிலையத்துக்குள்ளே வச்சு பூட்டி அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் தீயிட்டு கொளுத்திடுறாங்க. இப்போ காந்தி சத்தியாகிரகம் அகிம்சையாக முன்னெடுக்கணும்னு சொன்ன போராட்டம் திசை மாறி வன்முறையை நோக்கி நகர்ந்துருது. இதை கண்டித்து என்ன பண்ணுறாருன்னா காந்தி பிப்ரவரி 11, 1922 இது வந்து மூமெண்ட்டை வாபஸ் வாங்கிடுறாரு. காந்தி வாபஸ் வாங்கிய பிறகு இந்தியா ஃபுல்லாக ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுது. காந்தியை கைது செய்து சிறையில் வச்சிடுறாங்க. எரவாடா சிறைச்சாலையில் பூனால காந்தி கைது செய்யப்பட்டு உள்ளே வைக்கப்பட்டுருவார். சென்ற வகுப்பில் சுதேசி இயக்கத்துடைய தோல்வி புரட்சிகர இயக்கங்களுக்கு வழிவகை செய்தது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அதே மாதிரி நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்டை காந்தி ஆல் ஆஃப் சடன் வாபஸ் வாங்கிட்டார். வாபஸ் வாங்கினது பிறகு காந்தி பின்னாடி அணிவகுத்து திரண்டிருந்த பல்வேறு இளைஞர்கள், பல்வேறு சிந்தனையுடைய நபர்கள் அவங்க எல்லாருமே அப்செட் ஆயிடுறாங்க. அப்செட் ஆகி காங்கிரஸ் கட்சிக்கு மாற்றாக புதிய கட்சிகள் உருவெடுக்க தொடங்குது இந்திய அரசியலில். ஒன்று, that is politically alternative parties started to form ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இரண்டாம் கட்ட புரட்சிகர இயக்கம். காந்தியுடைய வழி சரியில்லை, காந்தியை நம்பி போய் நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னு இளைஞர்கள் இரண்டாம் கட்ட புரட்சிகர இயக்கங்களை முன்னெடுக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம தொகுத்து பார்க்க போகிறோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பார்க்க போகிறது புரட்சிகர இயக்கங்கள். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது என்னெல்லாம்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், காங்கிரஸுக்கு அல்டர்னேட்டிவாக என்ன பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஃபார்ம் ஆச்சு அப்படிங்கிறத we are going to discuss. Okay, first வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் revolutionary movement. First Hindustan Republican Association. Hindustan Republican Association அப்படின்னு கான்பூரில் ஒரு அமைப்பு தொடங்கப்படுது. கான்பூரில் ஹிந்துஸ்தான் ரிபப்ளிகன் அசோசியேஷன் 1924 இந்த அமைப்பு தொடங்கப்பட்டது. இதனுடைய நிறுவனர் ராம் பிரசாத் பிஸ்மில், சச்சேந்திரநாத் சன்யால், ஜோகேஷ் சந்திர சட்டர்ஜி மற்றும் பலர். இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த அமைப்பை தொடங்கியிருக்கிறாங்க. இந்த அமைப்பு வந்து எந்த நிகழ்வில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா கக்கோரி ரயில் கொள்ளை. கக்கோரியில் ரயில் கொள்ளையில் ஈடுபடுறாங்க. ரயிலில், அதாவது அந்த கக்கோரி அப்படிங்கிற இடத்துல ட்ரெயின் வரும்போது கக்கோரி ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரசாங்கத்துடைய கஜானாவில் இருக்கக்கூடிய பணங்கள்லாம் வருது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த ட்ரெயினில் இருக்கக்கூடிய பணத்தை கொள்ளையடிப்பதற்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக என்ன ஆயிடுறாங்கன்னா சில அசம்பாவிதம் நடந்து இவங்க கைது செய்யப்படுறாங்க. இந்த கக்கோரி ரயில் கொள்ளை நடந்தது ஆகஸ்ட் 9, 1925. ஸோ இதுவும் 100 ஆண்டு ஆயிடுச்சு. 100 ஆண்டு ஆயிடுச்சு. அதில் பாருங்கள், 17 பேருக்கு சிறையும், 4 பேரை நாடு கடத்திடுவாங்க, 4 பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்படும். இந்த 4 பேருக்கு தூக்கு தண்டனை வழங்க 4 பேர் யாரெல்லாம் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ராம் பிரசாத் பிஸ்மில் அப்படிங்கிறவர், ராம் பிரசாத் பிஸ்மில் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ராஜேந்திரநாத் லஹரி அப்படிங்கிறவர், மூணாவது ரோஷன் சிங் அப்படிங்கிறவர், நாலாவது அசஃப்லா கான் அப்படிங்கிறவர். மொத்தம் இந்த 4 பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. ரைட், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த அமைப்பு ஹிந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ரிபப்ளிகன் ஆர்மி. அதாவது ஹிந்துஸ்தான் ரிபப்ளிகன் அசோசியேஷன் அப்படிங்கிறத ஆங்கிலேய அரசாங்கம் தடை விதிச்சனால இதை வந்து புதுப்பிச்சு சோசியலிஸ்ட் சிந்தனையோட ஒரு அமைப்பு உருவாக்கப்படுது. இது எங்கன்னா டெல்லியில் ஃபெரோஷா கோட்லால. இன்னைக்கு பிரசன்ட் டே அருண்ஜேட்லி ஸ்டேடியமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து it is a Ferozeshah Kotla. இங்கே ஆரம்பிக்கிறாங்க 1928. இதனுடைய நிறுவனர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் ஆசாத், பகத்சிங், இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. HSRAன்னு சொல்லுவாங்க. அதை ஷார்ட்டாக HSRA, Hindustan Socialist Republican Army அப்படின்னு சொல்லுவாங்க, HSRA. இதில் இதனுடைய நிறுவனர்கள்லாம் யாருன்னு இந்த அமைப்பு என்னெல்லாம் செஞ்சுருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் இந்த அமைப்பு ஈடுபட்டிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு மர்டர் ஆஃப் சாண்ட்ரஸ், அதாவது பகத்சிங், ராஜ்குரு, சுக்தேவ் அப்படின்னு 3 நபர்கள் வந்து ASP Saunders, assistant superintendent of police அப்படிங்கிற ஒரு நபரை, சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸாக இருக்கக்கூடியவரை சுட்டு கொன்றுவாங்க. ரெண்டாவது, இந்த அமைப்பு சேர்ந்தவங்க தான் சென்ட்ரல் அசம்பிளி பாராளுமன்றத்தில், மத்திய பாராளுமன்றத்தில் பாம் வீசுவாங்க. அது வீசியது இரண்டு நபர்கள், ஒன்று பகத்சிங், இன்னொன்று பத்துகேஸ்வர் தட் அப்படிங்கிறவங்க. எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒன்று பகத்சிங், இன்னொன்று பத்துகேஸ்வர் தட். இவங்க வீசியதுக்கான நோக்கம் என்னென்னா மக்கள் கவனத்தை ஈர்க்கதானே தவிர யாரையுமே காயப்படுத்துவதற்கு இல்லை. அதனால தான் டெலிபரேட்டாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பாம் பிளாஸ்டிங் பண்ணுறது யாருக்கும் அடிபடாத அளவுக்கு தள்ளி வீசியிருப்பாங்க. அதோட சேர்த்து சில பேம்ப்ளெட்ஸும் போடுவாங்க. அதில் இன்குலாப் ஜிந்தாபாத், புரட்சி வாழ்க அப்படிங்கிற வாசகங்கள் அடங்கிய பேம்ப்ளெட் இருக்கும். பிரச்சார துண்டுகள் கிடக்கும். அடுத்து மூணாவது, சந்திரசேகர் ஆசாத் என்ன பண்ணுவார்னா இர்வின் பிரபு, அன்னைக்கு இந்தியாவுடைய வைஸ்ராயாக இருந்த இர்வின் வருவதற்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரெயினை கவுத்துவதற்கு முயற்சி பண்ணுவார் பாம் பிளாஸ்ட் பண்ணி. ஸோ இந்த மூன்று நிகழ்ச்சியும் HSRA, Hindustan socialist Republican ஆர்மியோட தொடர்புடைய நிகழ்வுகள். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது இந்தியன் ரிபப்ளிகன் ஆர்மி, இந்திய குடியரசு இராணுவம். 1930 இது அமைப்பு உருவாக்கப்படுது. இதனுடைய நிறுவனர் யாருன்னா சூர்யாசன் அப்படிங்கிறவர் தான் இதனுடைய நிறுவனர். இவர் வந்து ஒரு வாத்தியார், ஹீஸ் அன் மாஸ்டர். இவர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய மாணவர்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைத்து சிட்டோகான் அப்படிங்கிற ஒரு இடத்துல, அது எங்கே இருக்குன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய வங்கதேசத்தில் இருக்குது, பங்களாதேஷில் இருக்குது. அது வந்து ஒரு துறைமுக பகுதி. இந்த சிட்டோகாங்கில் அரசாங்கம் வந்து ஒரு கிடங்கு வச்சுருக்காங்க, இராணுவ கிடங்கு இருக்குது, அங்கே நிறைய ஆயுதங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடித்த பிறகு சிட்டோகாங் முழுவதும் கைப்பற்றப்பட்டு அந்த இடம் வந்து ஓராண்டுக்கு அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்தது. ஓராண்டுக்கு பிறகு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்த வந்து இவங்க மீண்டும் கையகப்படுத்துகிறாங்க. ரைட். அடுத்து, ஸோ நான் கொஞ்சம் முன்னாடி உங்கள்கிட்ட வகுப்பில் சொல்லியிருந்தேன், நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்டுடைய தோல்வி புரட்சிகர இயக்கங்களுக்கு ஒரு சைடில் வழிவகுத்தாலும் இன்னொரு சைடில் வந்து பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் எதுக்கு மாற்றாக, காங்கிரஸ் கட்சிக்கு மாற்றாக உருவாக தொடங்குது. அப்படி பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷனாக உருவான ரெண்டு முக்கியமான கட்சிகள் இருக்குது. ரெண்டு முக்கியமான அமைப்புகள் இருக்குது. ஒன்று Communist Party of India. So Communist Party of India பொறுத்த வரைக்கும் இரண்டு காலகட்டம் சொல்கிறாங்க. டாஸ்கண்டில் 1920 அது தொடங்கப்பட்டிருக்கு. உஸ்பெகிஸ்தானில் டாஸ்கண்ட் அப்படி, உஸ்பெகிஸ்தானுடைய தலைநகரம் டாஷ்கண்ட், அதில் 1920களில் கம்யூனிஸ்ட் பார்ட்டி தொடங்கப்பட்டிருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக இந்தியாவில் கம்யூனிஸ்ட் பார்ட்டி எப்போ தொடங்கப்பட்டிருக்குன்னா 1924 மற்றும் 25 இந்தியாவில் கம்யூனிஸ்ட் பார்ட்டியை கான்பூரில் தொடங்குறாங்க. ஸோ இந்த ரெண்டுமே காங்கிரஸ் கட்சிக்காக மாற்றாக உருவான கட்சிகள். அதுக்கப்புறம் அதனுடைய தொடர்ச்சியாக அதே ஆண்டு 1925 செப்டம்பர் மாதம் RSS, Rashtriya சுயம் சேவ சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் தோற்றமடையுது. அந்த அமைப்பும் காங்கிரஸுக்கு மாற்றாக சமூக சிந்தனையோடு அவங்க வராங்க. ஸோ இந்த ரெண்டு அமைப்புகள். இது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே ஒரு புதிய அமைப்பு ஒன்று தோன்றுது. அதுதான் ஸ்வராஜா பார்ட்டி, சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறது. இவங்க காங்கிரஸை விட்டு சண்டை போட்டு வெளியே போகலை, ஆனால் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இருந்து தேர்தலில் போட்டியிடுவதாக அவங்க முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா ஒத்துழையாமை இயக்கத்தின் திட்டத்தின்படி அதாவது non cooperation movement, according to the plan of non cooperation movement Gandhi என்ன சொல்லியிருந்தாரு? இந்திய அரசு சட்டம் 1919 கீழ் நடக்கக்கூடிய எந்த தேர்தல்லையும் பங்கு பெற மாட்டோம்னு சொல்லியிருந்தாரா? அப்போ அதுக்கு இந்த கட்சி என்ன பண்ணுதுன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் தேர்தலில் பங்கு பெற போகிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த தடவை காங்கிரஸ் ரெண்டாக பிரியலை, ஆனால் காங்கிரஸ்குள்ளேயே ஒரு உட்பிரிவாக ஒரு அமைப்பு உருவாகுது. அதான் சுயராஜ்ய கட்சி. அதனுடைய நிறுவனர் யாருன்னா CR Das மற்றும் மோட்டிலால் நேரு. ஜவஹர்லால் நேருடைய அப்பா மோட்டிலால் நேரு மற்றும் CR Das, Chittaranjan Das அப்படிங்கிறவங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த எலெக்ஷன்ஸில் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. எலெக்ஷன்ஸில் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றி பெற்று எதிர்கட்சியாக, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிர்கட்சியாக அமர்றாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக சில நாட்களில் என்ன ஆயிடுது அப்படின்னா 1925க்கு மேலே CR Das உடல்நலக்குறைவால் காலமாயிடுறாரு. இவர் காலமான பிறகு அந்த கட்சியும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல கரைய தொடங்குது. அதனுடைய முக்கியத்துவத்தை இழந்துருது அந்த கட்சி. அப்போ இன்றைய வகுப்பில் நம்ம வந்து என்ன கவர் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்டுடைய திட்டங்கள், அது எதனால் வாபஸ் வாங்க பெற்றது, வாபஸ் வாங்கத்தினுடைய எதிரொலியாக நம்ம என்ன பார்த்துருக்கோம், என்னெல்லாம் கவர் பண்ணோம், எதிரொலியாக புதிய பரிமாணம் கொண்ட சில முயற்சிகளில் கட்சிகள் உருவாகுது, அதே நேரத்தில் புரட்சிகர இயக்கங்களும் உருவாகுதுன்னு பார்த்துருந்தோம். இதனுடைய தொடர்ச்சி என்ன நடக்குதுங்கிறத ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். So it is one of the important story. ஏன் அதை ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டோரி நான் சொல்கிறேன் அப்படின்னா, 1917-19, அதாவது 1919 இந்திய அரசு சட்டம் வரும்போதே ஆங்கிலேய அரசாங்கம் ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அடுத்த 10 ஆண்டுகளில் இன்னும் உங்களுக்கு அதிக சட்ட பகிர்வு, அதிகார பகிர்வை நாங்கள் வழங்குவோம், சட்டத்தின் வாயிலாக நாங்கள் வழங்குவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு 1919 அடுத்த 10 ஆண்டுகளில் வழங்குறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதை மனசில் வச்சுட்டு 2 ஆண்டுகளுக்கு முன்னரே 1927 ஒரு குழு அமைக்கிறாங்க. அதான் சைமன் குழு. அந்த சைமன் குழுவில் மொத்தம் 7 பேர் உள்ளடக்கிய குழு அது. அதில் ஒருவர் கூட இந்தியர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி வந்து இந்தியா ஃபுல்லாக மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. அதில் தான் இந்த famous slogan Simon go back இல்லை கோ பேக் சைமன் அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப பிரபலமாகுது. இதனுடைய நீழ்ச்சியாக எங்கெல்லாம் சைமன் குழு இந்தியாவில் எந்த மாகாணத்துக்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதில் ஒரு பங்காக லாலா லஜ்பத் ராய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அக்டோபர் 30 1928 லாகூரில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார். இந்த போராட்டத்தில் சில வன்முறைகள் ஏற்பட்டு போலீஸ் அதிகாரிகள் வந்து லாலா லஜ்பத் ராயை தாக்கிடுறாங்க. ஜேம்ஸ் ஸ்காட் அப்படிங்கிற ஒரு அதிகாரி லாலா லஜ்பத் ராயோடைய ரிப்கேஜ், அதாவது விழா எலும்புல சிவியராக அடிச்சிடுறாரு. அந்த லத்தி சார்ஜ் ஆகிடுது. லத்தியில் அடி வாங்கின உடனே ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிடுறாரு லாலா லஜ்பத் ராய். அவருக்கு வந்து வயது மூப்பு ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் ஆகிட்டார். ஒரு மாதம் ஹாஸ்பிட்டல்லே உயிருக்கு போராடி அவர் இறந்து போயிடுறாரு. இவருடைய இறப்பின் தருவாயில் அவர் உதிர்த்த சில வார்த்தைகளை நமக்கு எக்ஸாமில் கேட்டிருக்கிறாங்க. என்னென்னா, அதாவது ஆங்கிலேய ஆட்சியின் என்மேல் விழுந்த இந்த அடி ஆங்கிலேய ஆட்சியின் சவப்பெட்டியில் அடிக்கப்பட்ட கடைசி ஆணி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், என்மேல் விழுந்த இந்த அடி ஆங்கிலேய ஆட்சியின் சவப்பெட்டியில் அடிக்கப்பட்ட கடைசி ஆணி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. It is very important, எக்ஸாமில் கேட்டிருக்காங்க.
இவருடைய இறப்புக்கு மனமுடைஞ்சு போய் பகத்சிங் அப்போ தான் என்ன பண்ணுறாருன்னா, ஏஎஸ்பி சாண்டர்ஸ் இதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அதிகாரியை சுட்டுக்கொள்ள முயற்சி பண்ணுறாங்க. அதான் பார்த்தோம் ரெவல்யூஷனரி மூமெண்ட்டில். யாரெல்லாம்? பகத்சிங், சுக்தேவ், ராஜகுரு அப்படின்னு 3 இளைஞர்கள் ஏஎஸ்பி சாண்டர்ஸை சுட்டுக் கொல்றாங்க. அது எதுக்குன்னா லாலா லஜ்பத் ராயை அடித்து கொன்னதுக்காக, அதுக்கு பழி தீர்ப்பதற்காக அவங்க பண்ண அந்த நிகழ்வு அது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நேரு அறிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ச்சியாக இந்த மாதிரி இந்தியர்கள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினர் இந்தியா முழுவதும் சைமன் குழுவுக்கு எதிராக போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால சைமன் குழு சேர்ந்தவங்களும் சரி ஆங்கிலேய அரசாங்கமும் சரி ரொம்ப அதிருப்தி ஆகிறாங்க. அப்போ ஒரு ஆங்கிலேய அதிகாரி, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டாக இருந்தவர், அதிகாரி இல்லை அதனுடைய உயர் பதவி செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மாநில செயலர், இந்தியாவுக்கான ஒட்டுமொத்த பொறுப்பும் அவர்கிட்ட தான் இருக்கும். அவருடைய ஆஃபீஸ் வந்து it will be in London, லண்டனில் தான் இருக்கும். அவர் இந்த நிகழ்வெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கடுப்பாகி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்தியர்களுக்கு ஒரு நான் சவால் விடுறேன், குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு நான் ஒரு சவால் விடுறேன், உங்களால் முடிஞ்சால் உங்களுக்குள்ள எந்தவித கருத்து முரண்பாடும் இல்லாமல் ஒற்றுமையாக உங்களால் ஒரு அரசியலமைப்பை உருவாக்க முடியுமா? குறிப்பாக என்ன சொல்கிறாரு, இஸ்லாமியர்களுக்கோ சீக்கியர்களோ யாருமே இந்த இதில் கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக நீங்கள் வந்து ஒரு இதை உருவாக்க முடியுமான்னு ஒரு சவால் விடுறாரு. இந்த சவாலை காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்குது. காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கிட்டு மோட்டிலால் நேரு தலைமையில் ஒரு குழுவாக அமைக்கிறாங்க. அந்த குழு என்ன பண்ணுதுன்னா, பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஒரு தீர்மானத்துக்கு வராங்க. என்னென்னா, இந்தியாவுக்கு டொமினியன் அந்தஸ்து பெறுவது, that is obtaining dominion status, அதாவது தன்னாட்சி பெறுவது அப்படின்னு ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. தன்னாட்சி பெறுவது அப்படின்னா என்ன? நம்ம சென்ற வகுப்பில் நம்ம பார்த்துருந்தோம். டொமினியன் ஸ்டேட்டஸை வந்து யார் கேட்டிருந்தாங்கன்னா, இந்த வெரி ஃபர்ஸ்ட் அன்னை பெசன்ட் கேட்டிருந்தாங்க. 1916லேருந்து 18 வரைக்கும் நடந்த ஹோம் ரூல் மூவ்மெண்ட், தன்னாட்சி இயக்கத்தினப்ப கேட்டிருந்தாங்க டொமினியன் ஸ்டேட்டஸ் தாங்கன்னு. இந்த சேம் டொமினியன் ஸ்டேட்டஸை மறுபடியும் நேரு அறிக்கை கேட்குது. இந்த டொமினியன் ஸ்டேட்டஸை நேரு அறிக்கை இப்படி கேட்ட பிறகு கட்சிக்குள்ளேயே சில பேருக்கு அதில் விருப்பம் இல்லை. குறிப்பாக இவருடைய பையன் ஜவஹர்லால் நேருவுக்கு இதில் முரண்பாடு இருந்தது. வேண்டாம், நம்ம வந்து முழு சுதந்திரம் கேட்போம், கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் கேட்போம், ஏன் டொமினியன் ஸ்டேட்டஸ் கேட்குறீங்கன்னு சொல்லி முரண்பாடு இருந்தது. அதே மாதிரி சுபாஷ் சந்திர போஸுக்கும் இதில் முரண்பாடு இருந்தது. ஆனால் இந்த இரண்டு பேரையும் யார் கன்வின்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காந்தி வந்து இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணிடுவார். ஆனால் எனிஹோ முஸ்லீம் லீகுக்கு இதில் உடன்பாடு இல்லை. அதனால முஸ்லீம் லீக் பிரிஞ்சு போயிடுவாங்க. 14 அம்ச கோரிக்கையை முன் வச்சுட்டு முகமது அலி ஜின்னா தலைமையிலான முஸ்லீம் லீக் கட்சி இதுலேருந்து விலகிடும். எனிஹோ நேரு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். ஓகேங்களா? இப்போ இது எந்த ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் பிறகு என்ன நடக்குதுன்னா, சைமன் குழுவோடைய ரிப்போர்ட்டும் வந்துடும். அப்போ அன்னைக்கு இந்தியாவுக்கு வைஸ்ராயாக இருந்த இர்வின் என்ன பண்ணுறாரு? அக்டோபர் 19 1929 Lord Irwin announced Deepavali declaration, Deepavali பிரகடனம் அப்படிங்கிறத வெளியிடுறாரு. அது ஏன் தீபாவளி பிரகடனம் அப்படின்னா, அந்த மந்த் ஆஃப் தீபாவளி, தீபாவளி வரக்கூடிய அந்த மாசத்துல தீபாவளி அன்னைக்கு வெளியிட்ட பிரகடனம் அப்படிங்கிறதுனால அதை தீபாவளி பிரகடனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரகடனம் என்ன குறிப்பிடுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சைமன் குழுவுடைய பரிந்துரைகளை அமல்படுத்துவதற்கு நாங்கள் ஒரு வட்டமேசை மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் லண்டனில் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டில் நீங்கள் பங்கு பெற வரலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுக்குறார், ஒரு பிரகடனம் கொடுக்குறார். இதை கேள்விப்பட்ட உடனே இதுக்கு மாற்றாக காங்கிரஸ் என்ன பண்ணுதுன்னா பதில் அறிக்கை சமர்ப்பிக்குது. அதை வந்து டெல்லி மேனிஃபெஸ்டோன்னு சொல்லுவாங்க. காங்கிரஸ் டெல்லி மேனிஃபெஸ்டோ, அதாவது பதில் அறிக்கை, காங்கிரஸின் டெல்லி அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. பதில் அறிக்கை என்ன அறிக்கை கொடுக்குறாங்க? கட்டாயமாக நாங்கள் கலந்து கொள்வதற்கு தயாராக இருக்கோம் வட்டமேசை மாநாடுல, ஆனால் எங்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்குது. என்ன நிபந்தனை அப்படின்னா, நாங்கள் அங்கே வரோம் அப்படின்னா எங்கள்கிட்ட டொமினியன் அந்தஸ்து குறித்து, அதாவது தன்னாட்சி வழங்குவது குறித்து மட்டும்தான் நீங்கள் விவாதிப்பீங்க அப்படின்னு எங்களுக்கு உத்தரவாதம் தரணும். எய்தர் எங்களுக்கு தன்னாட்சி டொமினியன் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும், இல்லாட்டி அதோட உயரிய நிலையில தான் எங்களுக்கு ஏதாவது ஒரு அதிகார பகிர்வை கொடுக்கணுமே தவிர அதுக்கு கீழே நாங்கள் எதுவும் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முறையிடுறாங்க, அந்த அறிக்கையில் சொல்கிறாங்க. ஆனால் அந்த அறிக்கையை இர்வின் ஏற்க மறுத்து நிராகரிச்சிடுறாரு. இதுதான் இதனுடைய நிகழ்வு. இந்த நிராகரிப்பு வந்ததுக்கு பிறகு, இது அக்டோபர் மாதம் நிராகரிப்பு ஆயிருது. வழக்கம் போல் டிசம்பர் மாதம் காங்கிரஸ் மாநாடு நடக்கும். அதே ஆண்டு 1929 காங்கிரஸ் மாநாடு நடக்குது. இந்த காங்கிரஸ் மாநாட்டில் 1929 காங்கிரஸ் மாநாடு நடக்குது. இந்த காங்கிரஸ் மாநாட்டில் மிக முக்கியமான தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்படுது. அதில் முக்கியமான தீர்மானம் பாருங்கள் என்ன அப்படின்னு, பூர்ண ஸ்வராஜ் அப்படிங்கிறது. பூர்ண ஸ்வராஜ் அப்படிங்கிறது முழு சுதந்திரம் அப்படின்னு எக்ஸாமில் என் நம்பர் ஆஃப் டைம் இது கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு இல்லை எந்த மாநாட்டில் பூர்ண ஸ்வராஜ் முழு சுதந்திரம் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. லாகூர் காங்கிரஸ் மாநாடு 1929. ரெண்டாவது முக்கியமானது என்னன்னா, on the banks of river Ravi, Ravi நதிக்கரை ஓரத்தில் டிசம்பர் 31 1929 மூவர்ண கொடி ஏற்றப்படுது. மூணாவது, 26 ஜனவரி 1930 முதல் சுதந்திர தினமாக அனுசரிப்பது, கொண்டாடுவது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த 26 ஜனவரி 1930க்குள்ள என்ன பண்ணணும்? ஆங்கிலேயர்கள் இந்தியா விட்டு வெளியே போயிடணும். அவங்க போகலை அப்படின்னா அடுத்த கட்ட நகர்வா என்ன செய்வோம், எந்த விதமான போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படிங்கிறத காந்தி தலைமையில் முடிவெடுக்கப்படும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றப்படுது. நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், மூணு விஷயம் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று, பூர்ண ஸ்வராஜ் அப்படிங்கிற தீர்மானம். இனிமே நீங்களே எங்களுக்கு டொமினியன் அந்தஸ்து, தன்னாட்சி வழங்குறதா இருந்தாலும் நாங்கள் ஏற்க தயாராக இல்லை, எங்களுக்கு முழு சுதந்திரம் தான் வேணும் அப்படின்னு முதல் தீர்மானம்.
ரெண்டாவது தீர்மானம், ரெண்டாவது முக்கியமான விஷயம், ராவி நதிக்கரை ஓரத்தில் மூவர்ண கொடி ஏற்றப்பட்டது. மூன்றாவது, 26 ஜனவரி 1930 இந்தியாவுடைய முதல் சுதந்திர தினமாக அனுசரிப்பதுங்கிறது தீர்மானிக்கப்படுது. ஒருவேளை 26 ஜனவரி 1930க்குள்ளே ஆங்கிலேய அரசாங்கம் இந்தியா விட்டு வெளியே போகலை அப்படின்னா அடுத்த கட்ட நகர்வாக காந்தி முடிவெடுப்பார், எந்த போராட்டத்தை முன்னெடுக்கலாங்கிறத தெள்ள தெளிவாக இதில் சொல்லிடுறாங்க. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே ஆங்கிலேய அரசாங்கம், ஆங்கிலேயர்கள் ஜனவரி 26க்குள்ளே இந்தியா விட்டு வெளியே போகலை. அப்போ காந்தி என்ன பண்ணுறாருன்னா, கூடுதலாக இன்னும் ஒரு மாதம் தரேன், இன்னும் ஒரு மாதத்தில் நீங்கள் ஒன்று எங்களுடைய திட்டத்தை ஏற்றுக்கோங்க, இல்லாட்டி மறுக்கிறேன்னு நிராகரிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஒரு மாதத்துலேயும் அவங்களுக்கு எந்த பயனும் இல்லை, அவங்க எந்த திட்டத்தையும் ஏற்கலை, மறுக்கவும் இல்லை, பதிலளிக்காமலே இருந்துடுறாங்க. இப்போ காந்தி பக்கம் கைவசம் பொறுப்பு வந்துடுது, என்ன மாதிரி கட்ட போராட்டத்தை முன்னெடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அவர் என்ன போராட்டத்தை முன்னெடுத்தார், அது எப்படி முடிஞ்சுது அப்படிங்கிறத நம்ம அடுத்து வரக்கூடிய வகுப்புகளில் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.